வணக்கம், நான் உங்கள் ஆடிட்டர் சத்தியமூர்த்தி பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு இன்ஸ்பைரிங் ஸ்டோரிஸ் தான். அதாவது முயற்சியே திருவினை ஆக்கும் அப்படின்றது. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் என்றது திருவள்ளுவர் குறளுக்கு ஏற்ப நம்ம முயற்சி செஞ்சுட்டே தான் இருக்கணும் அப்படின்றதுக்கு தான் ஒரு அழகான ஒரு கதை இங்கே சொல்லப்படுகிறது. ரெண்டு உழவர்களுக்கு ஒரு செய்தி கிடைக்கிறது. அதாவது அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய தோட்டத்தில் தங்கம் இருப்பதாக அவங்க கேள்விப்படுறாங்க. அப்போ இந்த ரெண்டு உழவர்களும் வீட்டில் வந்து தோன்றாங்க. அப்போ ஒரு உழவர் அதை ரொம்ப ஆழ்ம ஆழ்மனதை நம்புறாரு, இன்னொரு உழவரும் நம்புறாரு. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தோண்டும் பொழுது ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு நாட்களாக இந்த இரண்டு உழவர்களும் அவங்க வீட்டுக்கு தனித்தனியாக தோண்டிட்டு இருக்கிறாங்க. ஒரு உழவர் வந்து ரொம்ப வெக்ஸ் ஆயிடுறாரு. அதாவது நாலு நாள் தோண்டியாச்சு, இதுக்கு மேலே நமக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஜில் அவர் அந்த முயற்சியை கைவிட்டு போயிடுறாரு. ஆனால் இன்னொரு உழவர் அப்படி கிடையாது. ஆனால் கண்டிப்பாக அவருக்கு கிடைக்குன்ற நம்பிக்கையோடைய அவர் தோண்டிகிட்டே இருக்கிறாரு பின்னால். அப்படி தோண்டிகிட்டே இருக்கும்பொழுது அவருக்கு அந்த தங்கம் கிடைக்கிறது. ஒரு இருபது அடியிலேயே அவருக்கு தங்கம் கிடைக்கிறது. இதை கேள்விப்பட்ட பக்கத்து உழவர் வந்து சொல்றாரு, உனக்கு மட்டும் தங்கம் கிடைச்சிச்சு அப்படிங்கும்போது, இல்லை இல்லை உனக்கு அதிர்ஷ்டம் அதிகமாக இருக்குது, எனக்கும் தான் நானும் தான் தோண்டினேன், நானும் உன்னை மாதிரி தான் மூணு நாலு நாலு நாள் தோண்டினேன், எனக்கு கிடைக்கல, உனக்கு அங்கே இருக்கும் பொழுது கிடைச்சிருச்சு அப்படின்றது. இல்லை இல்லை நண்பா, அப்படி இல்லை, நீயும் ஒரு நாலு அடி அஞ்சு அடி எக்ஸ்ட்ரா தோண்டி தான் உனக்கு கிடைச்சிருக்குன்றாரு. அவர் நம்பலை. சரி வா அப்படின்னு போயிட்டு இவரோட தோட்டத்துக்குள்ளே கூட்டு போறாரு அவர். அங்கே போய் இவங்க சேர்ந்து நாலு அஞ்சு அடி தோண்டின உடனே அவங்களுக்கு அங்கே தங்கம் கிடைச்சிருச்சு. இந்த கதையிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்பிக்கை கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே இருந்திருக்கணும். அதில் ஒரு உழவருக்கு கண்டிப்பாக நம்பிக்கை இருந்துச்சு. இந்த கதை எதுக்குன்னா, இந்த C A C M A படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெக்ஸ் ஆயிடுவாங்க. அதாவது அவங்க தோல்வியே பொறுத்த வரைக்கும் பார்த்துருக்க மாட்டாங்க. மொதல் டைம் இவங்க எழுதுவாங்க, ஃபெயில் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி பாஸ் ஃபெயில்ன்ற கான்செப்ட் இங்கே வேணாம். முயற்சி செய்யுங்க, முயற்சி செய்யுங்க, முயற்சி செஞ்சுட்டே இருங்க. கண்டிப்பாக நமக்கு ஒரு நாள் வெற்றி கிட்டும். ஆனால் அந்த முயற்சியை சரியான வழியில் செய்யுங்க அப்படின்றது என்னுடைய கேள்வி. நீங்கள் ஒரு டைம் ஃபெயில் ஆகிருக்கலாம். அந்த ஃபெயில் ஆனதுக்குரிய காரணத்தை கண்டுபிடிச்சி அந்த தவறுகளை களைஞ்சு அடுத்த முறை உங்களால் பாஸ் பண்ண முடியுன்ற நம்பிக்கையில் எழுதுங்க. நீங்கள் கண்டிப்பாக செகண்ட் அட்டம் தேர்ட் அட்டம் கூட பாஸ் பண்ணலாம். சில பேர் அஞ்சு அட்டம் ஆறு அட்டம்ல எழுதுறாங்க. அவங்களும் ஹோப்பை விட்டுறக்கூடாது. எழுதிட்டே இருங்க, கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் பாஸ் பண்ணுவீங்க. ஆனால் நம்பிக்கை மட்டும் என்றைக்கு விடாதீங்க. நம்பிக்கை ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. நன்றி.